pasumai vivashayam channel கொண்டாங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் வந்து நதியா அம்மா அப்படின்ற ஒரு பெண் விவசாயியோட நிலத்துக்கு தான் வந்திருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சென்ட்ல வந்து கனகாம்பரமும் பட்டன் ரோஸ் உருப்படியாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பன்னெண்டு சென்ட்ல பார்த்தீங்கன்னா மல்லி பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ராமேஸ்வரம் மல்லி தான் பண்ணியிருக்காங்க. அவங்க டைப்பிஸ்ட்டுங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. காலையில பூவை பறிச்சு கடைக்குள்ள போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. அந்த பாருங்க, பகுதி நேரத்திலேயே அவங்க வந்து விவசாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோல வந்து இவங்க பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் மல்லி தான் நட்டுருக்காங்க. எதுக்காக இவங்க ராமேஸ்வரம் மல்லி நட்டாங்க? உண்மையிலே பன்னெண்டு சென்ட்ல ஒரு ஆளால நல்ல லாபம் எடுக்க முடியுமா? நதியா அம்மா கிட்டே கேட்க போறோம். அதுக்கு அவங்க என்ன மாதிரி பதில சொல்றாங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் சார். நதியா.
என்ன மேம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் விவசாயம் பண்ணுறோம், ஜாப்பும் போகிறோம்.
ஜாபம் போயிட்டு இருக்கீங்க. சரி, போன வீடியோல தான் உங்களுக்கு வந்து அந்த கனகாரம் அப்படியே அந்த பட்ரோஸை வந்து உருப்படியாக பண்ணி பண்ணியிருக்கீங்க. உண்மையில நல்லா இருந்தது. சரி, இந்த வீடியோல இது மல்லியா? அது
ஆமாம், மல்லிப்பூ.
மல்லிப்பூ இது எத்தனை சென்ட்ல பண்ணிருக்கீங்க?
இதுவும் பன்னெண்டரை சென்ட்டு, இருபத்தஞ்சு சென்ட்டு.
இது ரெண்டுத்தையுமே பார்த்துக்கிறீங்க.
இதில் பன்னெண்டரை சென்ட்டு மல்லிப்பூ செடியும் பன்னெண்டரை சென்ட்டு கனகாமரம்.
ஓ அப்படிங்களா? சரி, இது மல்லியில இது என்ன ரகமா? அது
பூ பூ
இல்லை, ம மல்லியில என்ன ரகம்னா?
இது ராமேஸ்வரத்தில் வாங்கிட்டு வந்தாங்க நாற்று, ராமேஸ்வரம் மல்லி.
நாட்டு மல்லியா ராமேஸ்வரம் மல்லியா? இல்லை, நாட்டு மல்லின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன், இருவாச்சின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ரகத்தை பண்ணாம ஏன் இது பண்ணீங்கன்னு கேட்கறதான் கேட்கறேன். வேற ஒன்றும் இல்லை.
அது அந்த அளவுக்கு இங்கே இந்த மண்ணுக்கு இதை தான் நடுவாங்க.
நீங்கள் இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ராமேஸ்வரம் மல்லி?
ஆமாம், இந்த மல்லி இப்போதான் நட்டு இருக்கோம்.
இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தீங்க.
பண்ணிட்டு இருந்தோம் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நட்டு வச்சிருந்தோம்.
என்ன ராமேஸ்வரம் மல்லி தான் பண்ணீங்க?
ஆமாம்,
ஏன் எடுத்துட்டீங்க? ஏன் பண்ணல? ஆறு வருஷம் ஏன் இங்கே என்ன
சரி ஆள் அந்த அளவுக்கு வரல. சரி இப்போ நட்டு இருக்கோம். பயிரே போதும், நெல் பயிர், கனகாமரம் இதுவே போதும் அப்படின்ற மாதிரி இருந்தோம்.
அதுக்கு மறுபடியும்
சரி இந்த வருஷம் மல்லிப்பூவும் சரி நடலாம் அப்படின்ட்டு நட்டுருக்கோம்.
நட ஆரம்பிச்சிட்டீங்க. சரி, இது பன்னெண்டு சென்ட் தான் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்
சரிங்க. கண்ணு எங்கேருந்து ராமேஸ்வரம் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாம்,
எத்தனை கண்ணு வாங்கிட்டு வந்தீங்க?
நாலாயிரம் கன்று வாங்கிட்டு வந்தோம்.
இது பன்னெண்டு சென்ட்டுக்கு நாலாயிரம் தேவைப்படுமா?
ஆமாம், ஒரு இப்போ ஒரு செடி இருக்குன்னா இதுல மூணு நாற்று வச்சு வைப்போம்.
அப்படியா? ஒரு கொத்து ஒரு குழியில வந்து மூணு நாற்று வைக்கணும்.
ஒரு மூணு நாற்று, ஒரு குழியில மூணு நாற்று.
ஏன் என்ன ஒன்று வச்சா நல்லா கிளர்ச்சி வருங்க?
இல்லையே, மூணு நாற்று நட்டாதான் நல்லா கலக்க வரும். அது என்னன்னா செடி என்னன்னா இந்த சைஸ் தான் இருக்கும். நாற்று பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இதுதான் வரும், இவ்வளோதான் இருக்கும் நாற்று.
ஆ ஆ இவ்வளோ ஆ ஆ
அதனால மூணு நாற்று வச்சு அப்படியே நடுவோம் நாங்கள்.
அப்படிங்களா? இப்போ ஒரு குழிக்கு மூணு நாற்று, மூணு போதுமா இல்லை ஜாஸ்தி கூட வைக்கலாமா?
மூணு நாற்று வைக்கலாம், நாலு கூட வைக்கலாம். ஆனால் மினிமம் மூணு. ஒரு செடி இப்போ ஒரு நாற்று செத்துச்சுன்னா கூட ரெண்டு நாற்றுல கலக்க வரும் அப்படின்ட்டு, கூடாரமா இப்படிதான் வரணும் அப்படின்ட்டு.
அஞ்சாறுலாம் வைக்கக்கூடாதா?
ம், அவ்வளோலாம் வேணாம், மூணு போதும்.
நான் மூணுலேருந்து நாலு வச்சுக்கலாம்.
மூணு மூணு.
நீங்கள் மூணு வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ம். சரிம்மா, நடும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இதில் பண்ணீங்க? கண்ணு வாங்கி அப்படியே நட்டுட்டீங்களா?
அப்படியே ஏ ஆமாம், கன்று வாங்கிட்டு வந்து அப்படியே தான் நட்டுடுவோம்.
ஆ. அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ணுவீங்க? கண்ணு வாங்கி நட்ட பிறகு என்ன வேலைகள் பண்ணுவீங்க?
நட்டுட்டு அதான் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு, ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் கொஞ்சம் வளர்ந்த பிறகு தான் மருந்து போடுறது இதெல்லாம். இது என்ன கொஞ்சம் மூணு நாற்று குட்டி நாற்று இல்லையா இது, கனகாமரம்னா கூட போட்டுருவோம், பூ வந்துடும்.
ஆ ஆ ஆ.
இது கொஞ்சம் லேட் ஆகும்.
பூ வரத்துக்கா?
ஆமாம்
ஆ, மூணாவது மாதத்துல தான் வருமா?
ஆமாம்.
மூணு மாதம் கழிச்சா வரும்.
ம் ம்
ஆ, அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ணணும்? இப்போ பூ வர ஆரம்பிச்சிச்சுன்னா?
எப்போ போல மருந்து தான், மருந்து போடுவோம். த மருந்தை மருந்து அடிக்கணும் மெயினாக. இது இந்த மாதிரி பாருங்க, மருந்து அடிக்கிற செலவு தான் அதிகமாக இருக்கும் அதுக்கு மல்லியை பொறுத்த வரைக்கும்.
ஆ. ம் ம்
கனகாம்பரம்னா மருந்து செலவு கம்மி.
ம் ம்.
அது வந்து பூ அந்த அளவுக்கு.
சரி.
இந்த பூ வந்து இந்த பாருங்க ப்ளூ அரும்பு வந்துடும், இந்த மாதிரி வந்துடும்.
ஆ ஆ. ம்.
இதுக்கும் மருந்து அதுக்கேற்ற மாதிரி அடிக்கணும் நம்ம. இந்த பூ இந்த மாதிரி ப்ளூ அரும்பு வந்துடும்.
ஆ.
இந்த இந்த மாதிரி இதுவும் நோய் தான் இதெல்லாமே மல்லியை பொறுத்த வரைக்கும்.
சரிம்மா. ஆ, சரிம்மா, நீங்கள் இவ்வளோ எத்தனை வருஷமா, ஒரு எட்டு பத்து வருஷமா விவசாயம் பண்ணுறீங்க. ஏன் நீங்கள் இயற்கைக்கு ஏன் பண்ணல?
ம்
அது இயற்கையில் பண்ணலாம் இல்லை?
இயற்கையும் பண்ணுவோமே நாங்கள்.
இவ்வளோ மருந்து அடிக்கிறேன்றீங்க, உங்கள் நிலம் எல்லாம் பாழா போகுது,
அதாவது மருந்து அந்த அளவுக்கு
வீரியம் இருக்காதுன்றீங்களா?
ரொம்ப லேட்டாகும். இயற்கை மருந்தும் நாங்கள் பண்ணுவோம் தான், பஞ்சகாவியம் இந்த மாதிரிலாம்.
ம் ம்.
ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும்.
சரி, அப்போ அதை பண்ணல இல்லை, இதை பண்ணுறதுனால உங்கள் நிலம் எல்லாம் வீணாக போகுது, நீங்கள் சாப்பிட்ற பயிர் விஷமாகலையா?
விஷமாகுதுன்னா நாங்கள் அந்த அளவுக்கு அந்த மருந்து அடிக்க மாட்டோம்.
ஆ ஆ.
கொஞ்சம் இயற்கை உரமும் கொஞ்சம் போடுவோம் சேர்ந்து ரெண்டுத்தையும்.
ஓ, இ- இயற்கையும் சேர்ந்து இயற்கையும் செயற்கையும் சேர்ந்து பண்ணுறீங்க, அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கா?
ஆமாம்,
இது யாரோட ஆலோசனை பண்ணுறீங்க? கவர்மெண்ட் எதனா
எங்கள் மாமனார் அவங்க.
அவங்களோட ஆலோசனை? இது கவர்மெண்ட் எதுவும் உங்களுக்கு இதுக்கு ஆலோசனை தரலையா?
ஆமாம்,
அதுக்கு இதுக்கா இல்லை, இந்த மாதிரி மருந்து கொடுக்கும்போது
வருவாங்க, வந்து பார்ப்பாங்க அக்ரி. ஆமாம், மோஸ்ட்லி அக்ரி வந்து வந்து பார்ப்பாங்க.
ஆஹ் அவங்களோட ஆலோசனை படி இந்த மருந்துலாம்,
ஆமாம், இந்த மருந்தெல்லாம் அடித்தோன்னா எழுதி கொடுப்பாங்க அவங்க, வாங்கிட்டு வந்து அடிப்போம்.
ஆஹ்
அவங்களே வந்து பார்ப்பாங்க.
அவங்க ஆலோசனை படி தான் இந்த மருந்தெல்லாம் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்க. நீங்களா வந்து மருந்தை வ- செடியை திரும்பி இதுல காமிச்செல்லாம் பண்றது கிடையாது.
அப்படிலாம் இல்லை, அவங்களே வருவாங்க.
நீங்களா வந்து அவங்க ஆலோசனை படி தான் பண்றீங்க.
ஆமாம். ம் ம்
சரி, ஓகே. சரி, நட்டை வந்து பூச்சி நோய் தாக்குதல் இதுதான். இதுல பூச்சி நோய் தாக்குதல் வேற எதுவும் வராது.
ஆமாம், குடாரம், அந்த சிலந்தி பூச்சி இந்த மாதிரிலாம் மோஸ்ட்லி அதுக்கும் மருந்து இந்த மாதிரி அடிச்சா அடிக்கணும்.
ஆ, ஆ.
ரெண்டு நாளைக்கு ஒரு முறையாவது மருந்து அடிக்கணும் மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும்.
ம், ம். சரி, அறுவடை அப்படின்னும் போது இதுல எப்போ நல்லா பூ காத்து இப்போ அப்போதான் சார் அறுவடை வரணும் எப்போ?
பூ தான் ஒரு நாலு மாதம் மினிமம் நிறைய பூ வரணும்னா ஒரு நாலு மாதம் செடி கொஞ்சம் நல்லா வளர்ந்து இந்த மாதிரி
ஆ, ஆ. நாலு மாசம் தான் நல்லா காக்குமா, இல்லை ஒரு வருஷம் அந்த மாதிரி எதனா ஆகுமா?
அதுக்கப்புறம் செடி வ வளர்ந்துரும் நல்லா.
செடி வளர்ந்தோடனே பூ நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறம்.
ம் ஆமாம் ஆமாம்.
ம், செடி எவ்வளோ ஹைட் வரைக்கும் விடுவீங்க? இல்லை கவாத்துன்னு எதனா இருக்கா?
ஆடி மாதம் ஆனால் இப்போ பூ இப்போ இந்த சீசன் அப்போ பெரிய செடியாக இருந்தால் இப்போ வெட்டி விட்டுருவாங்க. இடையில வெட்டி வெட்டி விட்டோன்னா இப்போ ஆடி மாதம் பூக்கும்.
ஆ ஆ. அதான் அது கவாத்துன்றாங்களே, அதை கவாத்துன்றாங்க, அதுவா?
ஆமாம், மூணு மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வெட்டி விட்டுருவாங்க. செடி ரொம்ப கொடி வள வளர்ந்துரும், கொடி ஓடி வரும், செடி ரொம்ப நல்லா வளர்ந்துடுனா அதெல்லாம் வெட்டுவாங்க.
ஆ ஆ ஆ.
அடிக்கல்லெல்லாம் வெட்டிட்டோன்னா மேலே வரைக்கும் அரும்பு நல்லா திரும்பவும் கட்டும்.
ம் ம்.
அதனால வெட்டி விட்டுருவாங்க.
வெட்டி விட்டா நல்லா முளைக்க ஆரம்பிக்கும்.
ஆமாம், ரேட்டு இந்த மாதிரி ஆடி மாதம் இந்த சீசன் இப்போ வெயில் காலத்துக்கு கொஞ்சம் வரும். வைகாசி சீசனில் பூ அந்த அளவுக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு செடியை வெட்டி போட்டுருவாங்க நிறைய பேர். இது இளஞ்செடின்றதுனால நாங்கள் வெட்டலை, இப்போ வச்ச செடின்றதுனால.
ஆ
இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா நிறைய நல்லா பெருசாக இந்த அளவுக்கு ஹைட்டு வந்துடும். அதெல்லாம் சைடில் வெட்டி விட்டாதான் திரும்ப அது கிட்ட இருந்து அப்படியே வளரும்.
நல்லா துளைக்க ஆரம்பிக்கும்.
ஆமாம் ஆமாம், இல்லைன்னா ரொம்ப வளர்ந்துட்டாலும் நம்மளால பறிக்க முடியாது இல்லைங்களா? ரொம்ப ஹைட்டாக வந்ததுனால இந்த அளவுக்கு திரும்பி வெட்டி விட்ருவாங்க, திரும்ப முளைச்சி வந்துடும். அது எப்படி இருந்தாலும்
எத்தனை மாதம் வரைக்கும் அதில் மகசூல் எடுக்கலாம்? வருஷம் ஃபுல்லாக எடுக்கலாமா?
இது வரும். ஆமாம்,
எத்தனை வருஷம் வரைக்கும் எடுக்கலாம் தெரியுங்களா?
இது மினிமம் ஒரு அஞ்சு வருஷமாவது இருக்கலாம், பத்து வருஷம் கூட வரும்.
பத்து வருஷம் கூட வருமா?
ம் ஆமாம், மல்லி பொறுத்த வரைக்கும். கனகாம்பரம்லாம் ரெண்டு வருஷம் தான் தாங்கும், அந்த அளவுக்கு இது அதிகம் வராது.
அது கனகாம்பரம் எவ்வளோ கிலோ, எவ்வளோ அடிமட்டம் எவ்வளோ போயிருக்கு, அதிகபட்சம் எவ்வளோ போயிருக்கு ரேட்டு
இப்போ ஃபெஸ்டிவல் டைம்னா தௌசண்ட் கூட போய் வரும்.
நார்மலாக?
நார்மல்னா முந்நூறு நானூறு, மினிமம் மினிமம் ஐநூறுரூபா ரேட்டுக்குள்ளே இருக்கும்.
எனக்கு கனகாம்பரம் கிடைக்கிறது இல்லையா, அதனால கேட்குறேன். எப்படி ஐநூறுரூவா அடிமட்டமாக போயிடும்,
இது மல்லியை பொறுத்த வரைக்கும் நூறுரூபா கூட வந்துடும்.
நூறுரூவா கூட போகும். அதிகபட்சம் எவ்வளோ தூரம் போயிருக்கு மல்லி?
சித்திரை எது மல்லி கூட ஆ பொங்கல் சைஸ்லாம் மூணாயிரம் ரூபாய் ரேட்டு கூட விற்குமே பூ. பூ அந்த அளவுக்கு பூக்காது இல்லைங்களா?
பூ இல்லாத போது நல்ல
ஒரு ஆமாம், நான் மூணாயிரம் ரேட்டு கூட வரும் மல்லி பொறுத்த வரைக்கும்.
சரி. பூ பறிக்கிற நேரம் எதனா இருக்கா? ஈவினிங் பறிச்சு குடிக்கிற மாதிரி இல்லை காலைல எதனா நேரம்?
இல்லை, மார் எங்களை பொறுத்த வரைக்கும் மார்னிங் பறித்து அனுப்பி விட்ருவோம் பஸ்ஸில்.
சார் ஈவினிங் பறிக்கிற மாதிரி எதுவும் கிடையாதா? இல்லை பறிக்கக்கூடாதா?
ஈவினிங்லாம் பூ கடைக்கு காலையில் அனுப்பி.